நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல தமிழகத்தில் விவசாயிகளுக்கு ஐந்தாயிரம் ரூபாய் இலவசம் என்ற தகவல் வெளியாகி இருக்கு. சோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். மத்திய மற்றும் மாநில அரசுகள் விவசாயிகளுக்கென்று பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றன. விதை மானியம், உர மானியம், ஆண்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் உதவித்தொகை என பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அது மட்டுமல்லாமல் வேளாண் இயந்திரங்களை வாங்குவதற்கென்று விவசாயிகளுக்கு ஐம்பது சதவிகித மானியம் வழங்கப்படுகிறது. அதே போன்று பெண் விவசாயிகளுக்கும் ஐம்பது சதவிகித மானியம் வழங்கப்படுகிறது. விவசாயிகளுக்கு மின்சார இணைப்பு இலவசம் என்றும் அரசு அறிவித்தது. இந்நிலையில் செல்போன் மூலம் விவசாய பம்பு செட்டுகளை இயக்கும் கருவிக்கு அரசு மானியம் தருவதாக புதிய அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. இதற்காக ஆதி திராவிடர், பழங்குடியினர், சிறு விவசாயிகள், குறு விவசாயிகள் மற்றும் பெண் விவசாயிகளுக்கு மொத்த செலவில் ஐம்பது சதவிகிதம் அல்லது ஏழாயிரம் ரூபாய், மற்ற விவசாயிகளுக்கு மொத்த செலவில் நாற்பது சதவிகிதம் அல்லது அதிகபட்சமாக ஐந்தாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சோ வந்து பாத்தீங்கன்னா தமிழக அரசு ஒரு சூப்பரான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, செல்போன் மூலமாக விவசாய பம்பு செட்டுகளை இயக்கக்கூடிய கருவி வாங்குறதுக்கு மானியம் தரதா சொல்லியிருக்காங்க. இதன் மூலமாக இந்த மானியத்துல நம்ம வாங்கும் பொழுது பொதுவாக இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு ஐந்தாயிரம் ரூபாய் வரைக்கும் வழங்கப்படுது. இதுவே ஆதி திராவிடர், பழங்குடியினர், சிறு விவசாயிகள் மற்றும் பெண் விவசாயிகள், குறு விவசாயிகள் இவங்களுக்கு ஏழாயிரம் ரூபாய் வரைக்கும் மானியம் கிடைக்கும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ தேவைப்படுறவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.